தமிழ் ஆறாம் வகுப்பு எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் சேர்ந்து உருவாகும் எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? முப்பது. இந்த கேள்வி வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்திருக்கு. காற்று வெளிப்படும் பொழுது பிறப்பது உயிரெழுத்துக்கள். வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் போன்ற எளிய செயல்பாடுகளால் பிறக்கும் எழுத்துக்கள் ஆ முதல் ஔ வரை உள்ள பன்னிரண்டு எழுத்துக்கள், அதாவது உயிரெழுத்துக்கள். குறுகி ஒலிக்கும் எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள் எனவும், நீண்டு ஒலிக்கும் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள் எனவும் கூறுவர். குறில் எழுத்துக்கள் ஐந்து எழுத்துக்கள் இருக்குது, நெடில் எழுத்துக்கள் ஏழு எழுத்துக்கள் இருக்குது. இதை வந்து நான் உயிர்குறில் உயிர் நெடில்னு சொல்லியிருப்பேன். எதுக்காக அப்படின்னா, குறில் நெடில் அப்படின்ற முறை வந்து உயிரெழுத்துக்களில் மட்டுமில்லை, உயிர்மெய் எழுத்துக்கள்லேயும் வரும். அது உயிர்மெய் குறில் உயிர்மெய் நெடில்னு வரும். அது வர வீடியோக்களில் பார்க்கலாம். குறில் எழுத்து என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆ, இ, உ, ஏ, ஓ. உயிர் நெடில் எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆ, இ, ஏ, ஐ, ஓ, ஔ. இது வந்து உயிர் நெடில் எழுத்துக்கள். அடுத்த வீடியோவில் வந்து ஆயுத எழுத்து மெய் எழுத்துக்களை பற்றி பார்க்கலாம். Thank you.